Hello friends, welcome to vinosangee kitchen. இன்றைக்கி நல்லா ருசியான அதே சமயம் சத்தான ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் பணியாரம் சக்கரவள்ளி கிழங்கை வச்சு எப்படி செய்கிறதா அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். நல்லா லேயர் லேயராக சாஃப்டாக சூப்பராக இருக்கும், டேஸ்டியாக செய்கிறதும் ரொம்ப ஈஸி. நல்ல ஃபைபர் கண்டென்ட் இருக்க கிழங்கு வச்சு இந்த ஸ்வீட் செஞ்சுருக்கோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 200 கிராம் சக்கரவள்ளி கிழங்கை நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். 2 விசிலில் நல்லா வெந்திருக்கு பாருங்க. அது நல்லா சூடு ஆறினோடனே இதில் தோலெல்லாம் எடுத்துடலாம். பணியாரத்துக்கு 1 கப்பு கோதுமை மாவு, அரை கப்பு அரிசி மாவு, அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக ரவை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு கப்பு வந்து வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம இதுக்கு வெல்லத்தை கரைச்சி தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வந்து இப்போ வெல்லத்தை கரைச்சி வடிகட்டிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சிக்கலாம். இது வந்து பாகுப்பதம் எதுவும் தேவையில்லை, சும்மா நல்லா கரைச்சி வடிகட்டிக்கிட்டோம்னா போதும். இல்லை வெல்லத்தில் வந்து மண் தூசி எல்லாம் இருக்குது, அதனால் நான் கரைச்சி வடிகட்டிக்கிறேன். உங்களுக்கு வெல்லத்தில் மண் தூசி இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக அப்படியே கரைச்சி கூட ஆட் பண்ணிக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். சக்கரவள்ளி கிழங்க நல்லா தோல் உரித்து இந்த மாதிரி மசிச்சுக்கலாம். இது நல்லா மசிச்ச அப்புறமேட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மாவு ரவை எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடாக இருக்குது. கோதுமை மாவு, அரிசி மாவு, ரவை, இது கூடவே ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாத்தையும் முதல்ல நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த பணியாரம் நல்லா ருசியாக இருக்கும். நல்ல ஃபைபர் கண்டென்ட் இருக்க கிழங்கு இது. டேஸ்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள், சட்டுன்னு செஞ்சிடலாம் இதை. வெள்ளைக்கரைசலை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோ மண்ணு தூசு இருக்குது பாருங்கள், அதனால தான் வடிகட்டுறேன் நான். இப்போ வந்து வெள்ளைக்கரைசல் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, எனக்கு பத்தலை தண்ணி, அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன்.
இது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் ஆப்ப சோடா மாவு சேர்த்துக்கலாம். நம்ம கோதுமை மாவு அரிசி மாவுலாம் சேர்த்துருக்கிறதுனால ஆப்ப சோடா மாவு ஆட் பண்ணோம்னா தான் நல்லா உள்ள சாஃப்டாக லேயர் லேயராக கிடைக்கும். இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கோங்க மாவை. இந்த பதத்தில் இருக்கணும் மாவு. அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து பணியாரம் செஞ்சுக்கலாம். நம்ம தண்ணியை வெது வெதுப்பாக ஊற்றிருக்கிறதுனால ரவை வந்து சட்டுன்னு ஊறிடும். அதனால் நம்ம வெயிட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம இப்போ டேரெக்டாக அப்படியே பணியாரக்கல்லில் ஊற்றிக்கலாம். பணியாரக்கல் சூடாயிருச்சு. நான் நெய் போட்டுக்கிறேன். நெய் வேணாம்னு நினைக்கிறவங்க எண்ணெய் போட்டு கூட செஞ்சுக்கலாம். நெய் போடும்போது நல்லா ருசியாக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தாராளமாகவே நெய் போட்டுக்கிறேன். ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ முக்கால் பதம் ஊற்றுனா போதும். குழியில் நிறைய ஊற்றிடக்கூடாது, அது வெந்து வரும்போது மேலே வந்துடும். சக்கரவள்ளி கிழங்கு இப்போ தான் சீசன் இருக்கும் போதே செய்யுங்க. பசங்களுக்கெலாம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. சட்டுன்னு செஞ்சிடலாம். நம்ம இதை வேக வைக்கிற டைம் மட்டும்தான். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு இந்த பக்கம் நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு பக்கம் வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி கோல்டன் கலரில் வரும். தீ அதிகமாக வச்சிட்டிங்கன்னா டக்குன்னு கலர் மாறிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். நல்லா திருப்பி விட்டாச்சு. ஒரு 2 நிமிஷத்துக்கு இப்போ கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துருச்சு. இப்படி குத்தி பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கில் மாவு ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்திருக்கு. இப்போ நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். எடுத்துக்கலாம் நம்ம இப்போ. மீதி இருக்கிறதும் அதே மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். நல்ல டேஸ்டியான ஹெல்த்தியான சூப்பராக சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து மறக்காமல் உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்ஸ் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. Thank you.